ஃப்ரக்டோஸின் வளைய அமைப்பு. இங்கு பார்ப்பது C six H twelve O six என்ற வாய்பாடு கொண்ட ஃப்ரக்டோஸின் திறந்த சங்கிலி அமைப்பு. ஃப்ரக்டோஸின் திறந்த சங்கிலி அமைப்பில் காணப்படுகின்ற கார்பன் சங்கிலிக்கு எண்ணிட்டுக் கொள்வோம். இதை கொண்டு ஃப்ரக்டோஸின் வளைய அமைப்பை தெரிந்து கொள்வோம். ஃப்ரக்டோஸின் வளைய அமைப்பிற்கு செல்வதற்கு முன்பாக வளைய அமைப்பிற்கு அடிப்படையாக உள்ள அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பனான பியூரானை பற்றி தெரிந்து கொள்வோம். இங்கு பார்ப்பது ஒரு ஆக்சிஜன் நான்கு கார்பன் கொண்ட பியூரான் ஐந்தணு வளைய சேர்மம். இதை மனதில் கொண்டு ஃப்ரக்டோஸின் வளைய அமைப்பை பார்ப்போம். ஆக்சிஜன் இரண்டாவது கார்பனில் உள்ள ஆக்சிஜன் பை பிணைப்பை முறித்து ஐந்தாவது கார்பனுடன் பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்கிறது. ஃப்ரக்டோஸில் காணப்படுகின்ற ஆறு கார்பன்களுக்கு எண்ணிட்டுக் கொள்வோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. முதலாவது கார்பன் ஓரிணைய ஆல்கஹால் தொகுதியாக உள்ளது. ஆறாவது கார்பன் ஓரிணைய ஆல்கஹால் தொகுதியாக உள்ளது. இரண்டாவது கார்பன் பை பிணைப்பை ஆக்சிஜனுடன் முறித்துக் கொள்வதன் காரணமாக ஐந்தாவது கார்பனில் காணப்படுகின்ற ஓஎச் தொகுதியானது இரண்டாவது கார்பனுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கார்பனில் உள்ள ஓஎச், நான்காவது கார்பனில் உள்ள ஓஎச். மற்ற கார்பனின் இணைதிறன்களை ஹைட்ரஜன் கொண்டு பூர்த்தி செய்து கொள்வோம். இதுவே ஃப்ரக்டோஸின் முதலாவது வளைய அமைப்பு. ஐந்து அணு கொண்ட வளையத்திற்கு மேலாக C H two O H தொகுதி உள்ளது. அதற்கு எதிராக இரண்டாவது கார்பனுடன் காணப்படுகின்ற ஓஎச் தொகுதியானது வளையத்திற்கு கீழ்ப்புறமாக அமைந்துள்ளது. இவ்வாறு காணப்படும் பொழுது அந்த அமைப்பானது ஆல்பா என அறியப்படுகிறது. எனவே இச்சேர்மத்தினுடைய பெயரானது ஆல்பா டி பிரக்டோபியூரனோஸ். ஆல்பா என்பது ஐந்தணு வளையத்திற்கு மேலாக ஓரிணை ஆல்கஹால் தொகுதி உள்ளது. இரண்டாவது கார்பனில் காணப்படுகின்ற ஓஎச் தொகுதியானது அதற்கு எதிராக வளையத்திற்கு கீழாக அமைந்துள்ளது. எனவே ஆல்பா டி என்பது ஆறாவது ஓரிணை ஆல்கஹாலுக்கு மேலாக உள்ள ஐந்தாவது கார்பனுடன் வலதுபுறம் ஓஎச் தொகுதி உள்ளதனால் கேபிட்டல் டி. ஆக ஆல்பா டி பிரக்டோபியூரனோஸ் என்பது இந்த வளைய அமைப்பினுடைய பெயர். பிரக்டோஸின் இரண்டாவது வளைய அமைப்பை தெரிந்து கொள்வோம். ஐந்தணு வளையத்திற்கு மேலாக C H two O H தொகுதி உள்ளது. அதே நேரத்தில் இரண்டாவது கார்பனுடன் காணப்படுகின்ற ஓஎச் தொகுதியானது அதற்கு இணையாக மேல்புறமாகவே அமைந்துள்ளது. இதுவே பிரக்டோஸின் இரண்டாவது வளைய அமைப்பு. இந்த அமைப்பானது பீட்டா டி பிரக்டோபியூரனோஸ் என அழைக்கப்படுகிறது. ஒன்று ஆல்பா டி பிரக்டோபியூரனோஸ், மற்றொன்று பீட்டா டி பிரக்டோபியூரனோஸ்.